விசுவாசியின் மைண்ட் அதாவது மனது பயன்படுத்தப்படாமல் இருக்கும்போது அசுத்த ஆவிகள் அசுத்தமான, அவதூறான, குழப்பமான எண்ணங்களை கொண்டு வருகின்றன. விசுவாசி தடுக்கவோ எண்ணங்களை மாற்றவோ முடியாமல் போகிறது. இயந்திரத்தைப் போல் மனது செயல்படுகிறது. தன் விருப்பப்படி விசுவாசி எதிர்த்தாலும் அந்த தவறான எண்ணங்களை துரத்த முடியவில்லை. விசுவாசியின் விருப்பத்திற்கு எதிராக அசுத்த ஆவிகள் எண்ணங்களை கொண்டு வருகின்றன. சில நேரங்களில் விசுவாசியின் மனதில் திடீரென ஃபிளாஷ் போல தாட்ஸ் அதாவது சடனாக எண்ணங்கள் வருகிறது. அது புரிய வைக்குதல் போலவோ அறிந்து கொள்வது போலவோ சிறப்பான கண்டுபிடிப்பு போலவோ காணப்பட்டு இதை அல்லது அதை செய்யலாம் என ஆலோசனை கொடுக்கிறது. இது விசுவாசியின் மனதின் மூலமாகவே வந்தது போல காணப்பட்டாலும் அதை பரிசோதித்தால் விசுவாசியின் மூலம் வந்ததல்ல. எனவே இதுவும் பேசிவ் மைண்டில் அதாவது செயலற்ற மனதில் அசுத்த ஆவிகளின் வேலையாகும். எதிர்பாராமல் திடீரென குறிப்பிட்ட காரியங்களை செய்ய வருகிற எண்ணங்களை செயலாக்காமல் விசுவாசி நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இவைகள் பரிசுத்த ஆவியானவரிடம் இருந்து வரவில்லை. இவைகளின் படி அதாவது அந்த எண்ணங்களின் படி விசுவாசி செய்தால் அறிவின்மையான விளைவுகளை பார்க்க முடியும். இந்த கடைசி காலத்தில் இதே மாதிரியான டீச்சிங்ஸை அதாவது கற்பிப்பதை மிகுதியாக அசுத்த ஆவிகள் செய்கின்றன. விசுவாசிகள் இதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிறைய பேர் நாம் வேத வசனத்தை வாசிக்கிறோம், வேத வெளிச்சத்தை பெற்று நிறைய காரியங்களை புரிந்துள்ளோம் என நினைக்கிறார்கள். ஆனால் இம்மாதிரியான விசுவாசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் திடீரென புதிதான தவறான எண்ணங்களை அவர்கள் நினைக்கவில்லை, அசுத்த ஆவிகள் கொடுக்கின்றன. அசுத்த ஆவிகள் தந்திரமாக அழைக்கும்படியாக விசுவாசியின் மனதில் கொடுத்த எண்ணங்களை அவைகள். நிறைய விசுவாசிகள் இப்படி பிசாசுகள் செய்திருக்கிறதை அறிந்திருக்கவில்லை. அவர்கள் தாங்களாகவே கண்டுபிடித்ததாக அல்லது அவர்களுடைய படிப்பு, தியானம் போன்றவற்றின் மூலம் வந்ததாக நினைக்கிறார்கள். இது தங்களுடைய புதிய கண்டுபிடிப்பு அல்லது ஆண்டவருடைய வெளிப்பாடு என எழுத்தின் மூலமாக அல்லது வேறு வழியிலோ பிரசித்தப்படுத்துகிறார்கள். மற்றவர்கள் அதை வாசிக்கும்போது அல்லது கேட்கும்போது அவர்களுடைய அறிவு கூர்மை அல்லது ஆவிக்குரிய வளர்ச்சி என வியக்குகிறார்கள். ஆனால் எவ்வளவு இது போன்ற குழியில் விழப்பண்ணக்கூடிய போதனைகள் உள்ளது என நமக்கு தெரியாது. துருபதேசமான ஆவிக்குரிய போதனைகள், வேத விளக்கங்கள் கிறிஸ்துவின் சபைகளை பல பாகங்களாக பிரித்து விடுகின்றன. இவைகள் பெரும்பாலும் அவர்கள் படிப்பின் போது திடீரென வந்தவைகள் ஆகும். நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும், அதாவது வேதத்தின் சரியான விளக்கம் தேவ பிள்ளைகளை ஒன்றிணைக்குமே ஒழிய பிரிக்காது. பேதுரு பவுல் போன்று பிரிந்து ஆங்காங்கே ஊழியம் செய்யலாம். ஆனால் கசப்பு வெறுப்பு பிரிவினை போன்றவை காணப்படாது. கசப்பு வெறுப்பு பிரிவினை இவைகளின் பின்னால் மாம்சமும் பிசாசுமே காணப்படுகின்றன. தேவன் மற்றும் அவருடைய ராஜ்யத்தின் நிமித்தமாக நாம் எல்லா தேவ பிள்ளைகளையும் எல்லா ஊழியர்களையும் ஊக்கமாக நேசிக்க வேண்டும். அவர்களை நாம் ஜெபத்திலும் பொருளாதார ரீதியிலும் தாங்குகிறவர்களாக காணப்பட வேண்டும். எனவே பிசாசுடைய வெளிப்படுத்துதல் சிறப்பான வெளிச்சத்தை உடையவைகள் போல இருந்தாலும் நாம் சாதாரணமாக அவைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக இந்த வெளிப்பாடு எங்கிருந்து வந்தது? ஆவியானவரிடமிருந்தா, என் மனதில் இருந்தா அல்லது பிசாசிடமிருந்தா என கண்டுபிடிக்க வேண்டும். விசுவாசியின் மனது செயல்படாமல் இருக்கும்போது அசுத்த ஆவிகள் முட்டாள்தனமான எண்ணங்களை விசுவாசியின் மனதில் ஊடுருவ செய்கின்றன.
ஆகவே பிசாசு நம் மனதில் செலுத்தும் போதனைகளை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்த்து நின்று வேத வசனங்களை வாசித்தோ அல்லது வேத வசனங்களை ஆடியோ மூலம் கேட்டுக்கொண்டே இருந்தோ நம் மனதை வசனங்களால் நிரப்ப வேண்டும். அந்த அசுத்த ஆவிகள் நீ ஆண்டவரின் சிறப்பான பாத்திரம். உன்னுடைய ஊழியம் உலகத்தை அசைக்கும். மற்றவர்களை விட உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மிகவும் உயர்ந்ததாகவும் ஆழமானதாகவும் உள்ளது என்று வார்த்தைகளாலோ நினைவுகளாலோ தேவ பிள்ளையின் மனதில் ஊடுருவ செய்கின்றன. நீ வேறு வழியில் செல்ல வேண்டும். தேவன் சீக்கிரமாக திறந்த வாசலை உனக்கு தருவார். நீ ஆவிக்குரிய விதத்தில் மிகவும் பயனுள்ளவன். நீ விசுவாசத்தில் வாழ வேண்டும் எனக் கூறுகின்றன அல்லது சொப்பனம் தரிசனம் மூலம் வெளிப்படுத்துகின்றன. உடனே இந்த விசுவாசி அதே நினைவுகளால் நாள் முழுவதும் இருக்கிறார். ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் தன்னை குறித்து உயர்வாக அற்புதமாக கனவு காண்கிறார். பைபிளைக் காட்டிலும் அந்த வெளிப்பாடுகளுக்கே முக்கியத்துவம் கொடுக்கிறார். வேதத்தை ஒப்பிட்டு பிசாசின் வெளிப்பாடுகளுக்கு தன்னை தப்புவித்துக் கொள்ள தவறிவிடுகிறார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு விதத்தில் அசுத்த ஆவிகள் செயல்பட்டு இது போன்ற போதனைகளை கொடுத்து அவர்களை ஏமாற்றுகின்றன. பிசாசு வெளிப்படுத்துவதை பரிசுத்த ஆவியானவர் என நினைத்து தன்னை குறித்து உயர்வாக அற்புதமாக கனவு காண்பதால் அல்லது அதன்படி நடப்பதால் விசுவாசின் ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த அளவு மோசமடைந்துள்ளது என அறியாமல் உள்ளார். பிசாசின் வெளிப்பாடுகளை ஆவியானவர் என நினைத்து விசுவாசி தொடர்ந்து எதிர்காலத்தை குறித்து தவறான நினைவுகளால் உள்ளார். ஆகவே தேவ பிள்ளைகள் வேதத்தை அதிகமாக வாசிக்க வேண்டும். வேத வெளிச்சத்திலேயே நடக்க வேண்டும். எல்லாவற்றையும் சோத்திரத்துடன் தேவனிடத்தில் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். தேவன் நமக்கு பதில் தருவார். இதை நாம் கனவில் அல்ல நேரடியாகவே பார்க்க முடியும். தேவ ஆவியானவரே நமக்கு வெற்றியைக் கொண்டு வருகிறவர். அவரே நம்மை நடத்துகிறவர். எனவே அக்கினியில் அகப்பட்ட அந்த கொள்ளியாகிய திருடனின் வெளிப்பாட்டை பரிசுத்த ஆவியானவர் என நம்பி நாம் ஏமாறாமல் இருப்போமாக. மேலும் ஒரு முக்கிய செய்தி, ஒளியின் தூதனை குறித்த செய்தி இந்த சேனலில் உள்ளது. டிஸ்கிரிப்ஷனிலும் Link கொடுத்துள்ளோம். இது தேவ பிள்ளைகள் அறிய வேண்டிய முக்கிய விழிப்புணர்வு செய்தி. எனவே தவறாமல் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.